மனிதனின் கடைசி மூச்சு. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்தால்தான் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம், பணத்தால் கிடைக்காத அமைதி மற்றும் சிவபெருமான் கூறும் இறுதியான சத்தியம் புரியும். அந்த ஒரு நொடியில் மனிதன் என்ன தேடினான், எதை பெற்றான், எதை விட்டுச் செல்கிறான் அனைத்தும் வெளிச்சமாக தெரியும். அந்த நொடியே அவனுக்கு உண்மை தெரியும். பிறப்பின் காரணம், வாழ்வின் பயன், மரணத்தின் ரகசியம் அனைத்தும் அந்த கடைசி கணத்தில்தான் வெளிப்படும்.
ஒரு சிறிய கிராமம். அங்கே அருண் என்ற ஒரு இளைஞன் வாழ்ந்தான். சிறுவயதில் அவன் கடவுளை நம்பினான். அன்பு, கருணை, நம்பிக்கை அவனுடைய உயிராக இருந்தது. ஆனால் வாழ்க்கை அவனை சுழற்றிக் கொண்டே போனது. வெற்றியும் போட்டியும் ஆசைகளும் சேர்ந்து அவனை ஒரு மாற்றமான மனிதனாக மாற்றின. அவனுடைய மனதில் ஒரு எண்ணம் மட்டும்: பணம் இருந்தால்தான் மதிப்பு. அந்த ஒரு வார்த்தைக்காக அவன் வாழ்நாளை முழுக்க அர்ப்பணித்தான். அவன் சிரிப்பு பணத்துடன் சேர்ந்தது. அவன் உறவுகள் நழுவின. பத்து வருடங்களில் அவன் நகரத்தின் மிகப்பெரிய வியாபாரியாக மாறினான். ஆனால் அந்த வெற்றியின் பின்னால் ஒரு வெறுமை. அது யாராலும் நிரப்ப முடியாத வெறுமை. வெற்றியின் வெறுமை. அவனிடம் வீடுகள் இருந்தது, கார்கள் இருந்தது, பணம் கூட அளவில்லாமல் இருந்தது. ஆனால் இரவு வரும்போதெல்லாம் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. மனத்தில் ஒரே கேள்வி, இதுதான் வாழ்க்கையா? ஒரு நாள் அலுவலகத்தில் அவன் நிமிடத்தில் விழுந்தான். இதயம் நின்றது, மூச்சு நிறுத்தியது. அந்த ஒரு கணத்தில் அவன் தனது உடலை பார்த்தான் வெளியிலிருந்து. மனைவி அழுகிறாள், குழந்தைகள் கத்துகிறார்கள். ஆனால் அவன் குரல் யாருக்கும் கேட்கவில்லை. அவன் உயிர், ஆன்மா மெல்ல உடலை விட்டு மேலே எழுந்தது. ஆன்மாவின் பயணம். இருள் நிறைந்த பாதை, ஒளி எங்கும் இல்லை. அவன் தனியாக நடந்தான், மெல்ல மெதுவாக. ஒரு தூரத்தில் ஒளி ஒன்று தெரிந்தது. அந்த ஒளிதான் சிவபெருமானின் அருள். அவன் நடுங்கும் குரலில் சொன்னான், ஓ இறைவா, நான் தவறிட்டேன். எல்லா வாழ்க்கையிலும் பணத்தையே தேடினேன். ஆனால் எனக்கு என்னைத்தான் இழந்துவிட்டேன். சிவபெருமான் சிரித்தார். அவர் சிரிப்பு மின்னல் போல ஒளி பரவியது. அவர் சொன்னார், மனிதனே, நீ தேடியது பொன்னு. ஆனால் உன் உள்ளத்திலிருந்த பொன்னான ஆன்மாவை மறந்துவிட்டாய். பணம் என்பது நீட்டிக்கக்கூடிய ஒரு கனவு. ஆன்மா மட்டும்தான் நித்தியம். அதை அறிந்தவனே அமரன். அருணின் கண்களில் கண்ணீர் துளிகள் வந்தது. அந்த கண்ணீர் ஒளியாக மாறி சிவபெருமானின் திருவடியில் விழுந்தது. சாந்தி மற்றும் மறுபிறப்பு. அவனுடைய ஆன்மா அமைதியாக சிவனின் கரங்களில் கரைந்தது. சில நொடிகளில் ஒரு புதிய பிறவியாக பூமியில் தோன்றினான். இந்த முறை அவன் பணம் தேடவில்லை, அவன் பரிவு தேடினான். அவனுடைய ஒவ்வொரு மூச்சும் ஓம் நம சிவாயா என்ற நாதத்துடன் ஒலித்தது. சிவபெருமானின் அருளால் அவன் வாழ்வு ஒரு தியானமாக மாறியது.
இறுதிச் சொல்: வாழ்க்கை ஒரு சொந்தமல்ல, அது ஒரு அனு.
இந்த கதையால் உங்களுக்கு ஒரு உண்மை புரிந்திருந்தால் அதை மற்றவர்களும் அறிய லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. சிவபெருமான் உங்களை ஆசீர்வதிப்பார்.